ரோட்டரி என்ற இந்த அமைப்பை பயன்படுத்தி you enjoy ரோட்டரி. ரோட்டரியை வந்து அனுபவிக்க வேண்டும். இங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நுகர வேண்டும். You all have to become the consumers of Rotary. இந்த ரோட்டரிங்கிற அந்த மெம்பர்ஷிப் நமக்கு வந்து சாதாரணமாக கிடைக்கல. We all have paid money from our pocket and become the consumers of Rotary. So consume Rotary, enjoy Rotary, love Rotary. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தி. இந்த ரோட்டரி என்கின்ற இந்த அமைப்பை நேசித்து சுவாசித்து அனுபவித்து உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலும் உங்களுடைய தொழிலிலும் உங்களுடைய சமுதாயத்திலும் நீங்கள் மென்மேலும் உயர வேண்டும் என்று வாழ்த்தி, ராஜ உற்சவம் மாவட்ட மாநாடு, எட்டாவது மாவட்ட மாநாடு நாம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஐந்தாவது வருஷம் மே ரெண்டு மூணு நாலு ஆகிய தேதிகளில் சென்னை ட்ரேட் சென்டரில் ராஜ உற்சவம் நடக்க இருக்கிறது நம்முடைய எட்டாவது மாவட்ட மாநாடு. அந்த மாவட்ட மாநாட்டுக்கு இதுவரைக்கும் வந்திருக்கிற பதிவுகள் நானூறு பதிவுகளை தாண்டிடுச்சு. அதை லான்ச் பண்ண ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள நானூறு பதிவுகள் முடிஞ்சிடுச்சு. நே இன்றைக்கு காலையில் நிலவரப்படி நானூற்றி ஐந்தோ என்னவோ வந்திருக்கு. அவ்வளவு பதிவுகள் வந்திருக்கு. ஸோ நாம் எல்லோரும் சேர்ந்து ரோட்டரியை கொண்டாடுவோம். வாருங்கள், வெல்வோம். நன்றி, வணக்கம்.